வணக்கம். ஒரு சின்ன டிப்ஸு. நிறைய நண்பர்கள் வந்து ஃபேண்ட்டினுடைய ஃபார்க் வந்து எப்படி இறக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நிறைய பேர் வந்து எத்தனையோ வீடியோஸ் பார்த்தாலுமே வந்து அந்த அளவில் வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன டிப்ஸ் தான். இப்போ ஒரு பேண்ட்டை கட்டிங் பண்ணிகிட்டு இருந்தோம், அதனால் வந்து இந்த பதிவு. ஒரு சர்க்கிளினுடைய அளவை வச்சு அதை சென்டிமீட்டரில் வந்து பார்த்து அந்த ஃபார்க்கை வந்து நம்ம எப்படி ஃப்ரண்டினுடைய ஃபோர்க் அளவு வந்து எப்படி இறக்குறோம் அப்படிங்கிறத தான் ஒரு சின்ன டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு சின்ன டிப்ஸு. நிறைய பேர் இந்த போர்க்கோட அளவில் வந்து மிஸ்ஸிங் ஆகுது, டைட் ஆகுது, இந்த பேக் ரைசிங்லேயும் அதை மாதிரி ஆகுது, மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த பேண்ட்டோட இடுப்பு வந்து 43.5, சீட்டு வந்து 48, இந்த பேண்ட்டினுடைய ஃபுல் சர்க்கிள் வந்து 31, 31 இன்ச்சு ஃபுல் சர்க்கிள். இப்போ நம்ம இந்த போர்க்கு எப்படி இறக்கியிருக்கிறோம்னா, இந்த 31 இன்ச்சு சர்க்கிளை சென்டிமீட்டரில் வந்து பார்க்குறோம். 31 சென்டிமீட்டர், அதாவது ரைஸ்னுடைய அளவு ஃபுல் சர்க்கிளினுடைய அளவு 31. அதை வந்து சென்டிமீட்டரில் இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 31ல் வந்து கரெக்டாக வந்து 12.25 வருது. இப்போ நம்ம அந்த போர்க்குக்கு ஃப்ரண்டினுடைய போர்க்கு நம்ம இறக்கும் பொழுது இங்கே 1 இன்ச்சு மேலே இருந்து கழிச்சிருவோம். இந்த 12.25 அப்படியே வந்து போர்க்கு இறக்கியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து அந்த மார்க்கில் இருந்து நம்ம இந்த ஸ்டிச்சிங் மார்க்கில் இருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி இந்த கரவு எடுத்துகிட்டு அதிலேருந்து 1/4 இன்ச்சு மேலே தள்ளி இந்த ஷேப் எடுத்துட்டோம். ஸோ போர்க்கு இறக்கக்கூடிய மெத்தடு வந்து இது. நீங்கள் ஃபுல் சர்க்கிள் அளவு எடுத்திருந்தால் போர்க்கில் உங்களுக்கு டவுட் எதுவும் வந்திருந்ததுன்னா அந்த சர்க்கிளை வந்து அப்படியே சென்டிமீட்டராக பார்த்துட்டு இதில் நீங்கள் அந்த சென்டிமீட்டரில் வந்து 31 சென்டிமீட்டருங்கிறது அப்படி பார்த்தா 12.25 வரும். அதை வந்து போர்க்காக இறக்கிறணும். ஸோ இப்போ இந்த கட்டிங் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இந்த ரேசிங்கை வந்து நம்ம வழக்கமாக எல்லா பேண்ட்லையும் சொல்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம். இந்த பேக்கினுடைய இந்த கிராஸ் அளவு வந்து இடுப்புக்கும் முட்டினுடைய சென்டருக்கும் 23. அந்த 23 தான் நம்ம இங்கே வந்து அந்த 23 இன்ச்சு நம்ம ரைசிங்கை வந்து இதில் வச்சுருக்கிறோம் கிராஸில். இப்போது இதில் ஒரு பிசுறு மட்டும் கரெக்டாக தட்டிக்கிட்டோம், ஒரு 1/4 இன்ச்சு. சைடில் வந்து அந்த ஷேப்னுடைய பிசுறில் 1/4 இன்ச்சு இப்போ கட் பண்ணிட்டோம். அதனால் வந்து அந்த 1/4 இன்ச்சு ஷார்ட்டேஜ் இருக்குது. ஸோ அதில் தட்டியிருக்கிறோம். ஆனால் சர்க்கிளினுடைய 31 இன்ச்சு கரெக்டாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டிச்சிங் பிடிச்சிருவோம். இதில் 1.5 இன்ச்சு பெல்ட்டு கழிச்சிட்டோம். இது எப்படியே ஃப்ரண்ட் அளந்துக்கலாம். இந்த மாதிரி 12.75 ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த 12.75 1 பாயிண்ட்டை இந்த ஸ்டிச்சிங்கில் கழிச்சிக்கோங்க 1/4 இன்ச்சு.
இந்த மாதிரி இப்படி செக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் 29.5 இன்ச்சு வரும். ப்ளஸ் 1.5 இன்ச்சு பெல்ட்டு சேர்த்துக்கலாம். 30 31, 1.5 இன்ச்சு பெல்ட்டுக்கு சேர்த்தா 31 வந்து கரெக்டாக ஃபுல் சர்க்கிள் கிடச்சிரும். அப்போ அது பேக்கோட டூமும் வந்து உங்களுக்கு சுற்றளவும் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த டூம்னுடைய டிஸ்டன்ஸ் எப்படி வச்சுருக்கிறோன்னா, சீட்டினுடைய அளவு 48, 6இல் ஒரு பாகம், இதிலிருந்து 6இல் ஒரு பாகம் அரை இன்ச்சு மைனஸ், பெரிய பேண்டாக இருக்கும்போது அரை இன்ச்சு மைனஸ், 8 இன்ச்சு வேணும், அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி 7.5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ இதிலிருந்து சீட்டோட அளவை நம்ம எடுத்துக்கிட்டோம். பேக்குக்கு வந்து சீட்டோட அளவை இதிலிருந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த சைடு வந்து இப்படி தள்ளி வர்றது வந்து நம்ம எப்படி இந்த வாட்டம் வந்து வருது அப்படிங்கிறத வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் இதே மாதிரி கட்டிங் பொசிஷனில் கரெக்டாக வச்சுட்டு இங்கேருந்து தொடையினுடைய லூஸ் வந்து 30 இன்ச்சு, இந்த தொடையினுடைய லூஸ் வந்து 30 இன்ச்சு நமக்கு வேணும். ஸோ ஃப்ரண்ட் இப்படி வச்சுட்டு இந்த சைடில் 30ல் பாதி 15 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கணும். அப்போ இந்த சைடு எவ்வளோ தள்ளி வரணுங்கிறது இந்த இடத்துல வந்து நமக்கு ஓகேவாயிரும். அதுக்கப்புறம் சீட்டோட அளவு இங்கே நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ இது பேலன்ஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால நம்ம நிறைய பார்த்துருப்பீங்க. கீழே ஆஃப் இன்ச்சு நெடுங்கால சீட்டு தள்ளி வச்சுருக்கிறோம். அதை அப்படியே எடுத்துகிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக எடுத்துடுறோம். அப்படியே இந்த ஷேப்பு வந்து இங்கே நம்ம இந்த லூஸை கனெக்ட் பண்ணி வச்ச இடத்துலேருந்து இந்த ஷேப்பை இப்படி எடுத்துடுறோம். அப்புறம் இங்கே சீட்டோட மார்க் இருக்குது, அதில் அப்படியே தூக்கி நம்ம இப்படி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இந்த பேலன்ஸ் அந்த பாடியோட டிஸ்டன்ஸ் எப்படி வரணுங்கிறத வந்து அது ஈஸியாக அப்படியே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நிறைய பேர் கேட்டதுனால தான் அந்த பதிவு போடுறதும். இந்த பேண்ட்டை கட் பண்ணிட்டோம். பட் நிறைய நீங்கள் கட்டிங் பார்த்துருப்பீங்க. இந்த பார்ட்ஸை மட்டும் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக இதை சொன்னோம். இப்போ பேக்கில் வந்து டபுள் டாட் இருக்கும். இப்போ அந்த ஒரிஜினல் பாடியினுடைய ஷேப் வந்து கரெக்டாகவும் கிடச்சிரும். இதுதான் வந்து அந்த பொசிஷன். திரும்பவும் ஒரே ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த சர்க்கிள், இந்த போர்க்கு ஃப்ரண்ட்டு போர்க்கு இறக்கக்கூடிய அளவு நீங்கள் ஃபுல் சர்க்கிள் வந்து பேண்ட்டில் அளவு எடுக்கும்போது ஃபுல் சர்க்கிள் அளவு எடுத்திருப்பீங்க. அது என்ன அளவு இருக்கோ, உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு 28 இன்ச்சு, ஒரு 28 இன்ச்சு ஃபுல் சர்க்கிள் அளவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த 28 வந்து இங்கே சென்டிமீட்டரில் பார்க்கணும். இப்போ இங்கே 28 இன்ச்சு வந்து ஃபுல் சர்க்கிள் அப்படின்னு சொன்னால் சென்டிமீட்டரில் 28 பார்க்கணும். இப்போ 28 நீங்கள் சென்டிமீட்டரில் பார்க்கும்போது 11 இன்ச்சு போர்க்கினுடைய உயரம் வந்து 11 இன்ச்சுங்கிறது கணக்கு. அந்த 11 இன்ச்சை நீங்கள் ஃபஸ்ட் மார்க்கில் இருந்து 1 இன்ச்சு வந்து பெல்ட்டுக்கு கழிச்சிட்டு அந்த 11 இன்ச்சு இப்படி போர்க்காக வந்து இறக்கிக்கணும். இதுவே சர்க்கிள் வந்து ஒரு 25 இன்ச்சு இருக்குது. இந்த ஃபுல் சர்க்கிளினுடைய அளவு வந்து ஒரு 25 26 அப்படின்னா, இப்போ 25 இன்ச்சு ஃபுல் சர்க்கிள் அப்படின்னா இந்த சென்டிமீட்டரில் வந்து நீங்கள் 25 இன்ச்சில் சென்டிமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா 9.75 இன்ச்சு 1 பாயிண்ட். அந்த 1 பாயிண்ட் வந்தால் நீங்கள் 10 இன்ச்சாக வச்சுக்கலாம். அப்படி வச்சு இங்கே 1 இன்ச்சு கழித்து இந்த போர்க்கினுடைய அளவை இப்படி 10 இன்ச்சுன்னு வச்சு மார்க் பண்ணிக்கணும். இதுதான் வந்து இந்த போர்க் வெட்டக்கூடிய மெத்தடு. நீங்கள் சரியாக அளவு எடுக்காம போர்க் அளவை சரியாக எடுக்கலைனாலும் சர்க்கிள் அளவை எடுத்துகிட்டு இங்கே ரொம்ப டைட்டாக எடுத்துடக்கூடாது சர்க்கிள் அளவை, அதை கொஞ்சம் வந்து லூஸாக எடுக்கணும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து அளவு எடுக்கிறது நம்ம எப்படின்னு போடுவோம். இதுதான் சர்க்கிள் இந்த ஃப்ரண்ட் ஃபார்க்கை இறக்கக்கூடிய மெத்தட் கண்டுபிடிக்கிறது. ஃபுல் சர்க்கிள் வச்சு இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். Okay, thank you.